இதுதான் வருதா தண்ணி?
இதோ இவ்வளோ பெரிய டெப்த் இருக்குண்ணா, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடிக்கிட்டே இருக்குது.
ஆமாம், இதில் வர்ற தண்ணி இது எங்க
இப்போ இது இதில் தான் அவுட்புட்டே போகலாம். இப்போ இது ஃபுல்லாக நம்ம கிளியர் பண்ணிடுவோம் நம்ம. இப்போ இதை தான் சொல்கிறேன் நான். இது என்னன்னா இப்போ இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இது வரைக்கும் அப்படியே எடுத்துன்னு வச்சுட்டு இது ஒரு பேலன்ஸாக.
ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம்.
ஆமாம்
எடுத்துட்டா ஃபுல்லாக ஓப்பன் ட்ரைன் ஆகும்.
ஆமாம், ஃபுல்லாக போய்டும். அந்த இடத்துல ஷட்டர் வச்சிடலாம்.
ஓப்பன் ட்ரைன் ஆகும்.
ம் நம்ம ஏதாவது
ஏன்னா உள்ள சட்டு வைக்கலன்னா அந்த தண்ணி உள்ளே வந்துடும்.
அதுக்கு தான் ஷட்டர் போகிறோம் நம்ம. இப்போ இதுக்கு மேலே பதினஞ்சு அடி தட்டு இருக்குது.
ம் அதுக்கப்புறம் பதினஞ்சு அடி சார்.
இப்போ அந்த இடத்துல, ஆமாம், அங்கே ஷட்டர் வச்சோன்னா நம்ம இதை ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம்.
இது யார் கொடுத்தது காட்டணும்? அது
ஆமாம், இப்போ ஆர்டிசி சார் லூயிஸ் சார்கிட்ட காமிச்சிருக்கேன், ஏசிடி காமிச்சிருக்கேன், ஆர்டிசி வந்தார்.
அது பார்த்தாரு. அது ஆர்டிசி
ம் பார்த்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு அந்த சைடு ஆரம்பிக்கலாம். மழைக்கு அப்புறம் வந்தாங்க.
அது ஆர்டிசி பார்த்துடலாம்.
ம்
ஆர்டிசி முடிஞ்சா ஆர்டி முடிஞ்சா இல்லை, ஆர்டிசி வந்தால் இது ஃபுல்லாக ஓப்பன்.
ஆமாம் ஆமாம், அதாவது இல்லை பண்ணுறா நம்ம ப்ராப்ளமே இருக்காது.
இல்லை, இப்போ கட்டுறதுன்றது கஷ்டம்.
அதான் அதான்
அட்லீஸ்ட் இந்த மூணு இதில் கல்வெட்டு இருக்கிற இதுவாது இருக்கிற இப்போ இது தண்ணி போகிறது குறவாக தானே போகும், குறவாக தானே போகும்.
நாங்கள் கேசிஎஸ்எஸ்ஹெச்னு ஒரு குரூப் இருக்கோம் சார். டைரக்டர் சார் எல்லா ஸ்டாஃபும் டாக்டர்ஸு
ஆர்டிசி நம்பர் வச்சிருக்கீங்க?
எல்லாமே.
அண்ணா
ஆர்டிசி நம்பர் இருக்கா?
அண்ணா சொல்லுங்க.
ஆர்டிசி நம்பர் இருக்கு.
அவனு உன்கிட்ட இருக்கா?
நம்ம அவரு எலெக்ஷன் அப்சர்வராக இருந்தார். ஹரிக்கு
இல்லை, ஆர்டி ஆர்டினுக்கு ஆர்டினு நல்லா ஆளுங்க.
அது யார்? அது ஆர்டிசி வேறு யார்?
ஆர்டினு போடணுமா?
அது ஆளுங்க.
ஆர்டினு போடணும்.
அவர் போடு.
ஆர்டினு போடணும்.
அப்படின்னு தான் மேன் பவர் விட்டு க்ளீன் பண்ணுவோம். அந்த நிறைய பாம்பு இருக்கும் அதுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் ஒன்றா.
இல்லை, உள்ள இருந்து எடுக்கணும்.
ம்
உள்ளே போனாங்கண்ணா, போய் மோகன் வச்சு தான் வேலை பார்த்தது.
அதான் இது இந்த நாலு அந்த கல்வெட்டு ஒன்று இருக்குல்லம்மா, அது அடைஞ்சிருச்சு பாருங்க.
இதுக்குள்ளெல்லாம் இறங்கவே முடியாதுண்ணே. ஆமாண்ணா ஆமாண்ணா
ஆமாம் ஆமாம்
இது அடைஞ்சிருச்சு.
ஆமாண்ணா
இது எடுத்து விட்டா அட்லீஸ்ட் இது புதுசாக கட்டுறதுக்கு
சார், ஒரு ஒரே
ஆமாண்ணா.
முன்னாடி இதை ரெடி பண்ணிட்டா தண்ணி கொஞ்சம் ஃப்ளோ.
நல்லா இதாக அந்த அது உள்ளேயும் அப்படி தானே இருந்தது. அந்த இது உள்ளே.
ஹலோ, வணக்கம். நான் இந்த கிங் இன்ஸ்டியூட்ல அந்த இது ட்ரெயின் பார்த்து நிற்கிறேன். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் வர ட்ரெயினோட வித்தும் இதுவும் நல்லா பெருசாக இருக்கு. இங்கிருந்து போகிற இந்த ஒரு ஒரு ஐம்பது மீட்டர் மட்டும் அந்த தூர் கல் போட்டுருக்காங்க. அதில் இந்த ஒரு ஆறு பைப்பில் அஞ்சு பைப்பில் ஒரு ரெண்டு யூஸ் இல்லாமல் இந்த பக்கம் அடப்பு இருக்கு. இது மட்டுமே இப்போ நம்ம இது புதுசாக ட்ரெயின் கட்டி இல்லை ரிவரோடு லிங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி அது இந்த வருஷம் பண்ணிட சொல்லலாம். நான் ஆர்டிசி கமிஷனர் வந்து பார்க்க சொல்லி இதை பண்ணிட சொல்கிறேன். இது இது உள்ளே இருக்கிற அந்த தூர் மட்டும் எடுத்துட சொல்லுங்க.
இந்த பைப்பு உள்ள வரைக்கும் போயிடுது. முன்னாடி அந்த இதுல உள்ள பைப் உள்ள போய் ஏன்னா ஒரு பைப் அது அஞ்சு பைப் அடைச்சிருந்து இப்போ இவ்வளோ பெரிய தண்ணி இவ்வளோ ஓட்டால வந்து இவ்வளோ வேகம். ரெடி பண்ண பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு சொல்லு.
ம் சரி சார், ஓகே சார், கூப்பிட்றேன்.